Assalamu alaikum, hi everyone, welcome to my channel Samee vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஈத் எல்லாருக்கும் சூப்பராக போயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கும் நல்லா சூப்பராக போச்சு. இந்த vlog என்னென்னா eid vlog தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4:30க்கெலாம் ஏஞ்சிட்டேன். ஏஞ்சி கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு என்ன வேலை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் பாசி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். எப்போதுமே போல் நம்ம ஒரே மாதிரி தான் கடல் பாசி செய்கிறோம் அப்படின்ட்டு ஒரு தாட் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி, 2 லேயர் 3 லேயர்லாம் பண்ணி நான் வீடியோவில் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 லேயர் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஸோ ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அந்த 2 லேயர்லேயுமே நான் வந்து எந்த ஃப்ளேவருமே நான் வந்து ஆட் பண்ணலை. நான் வந்து மில்க்கும் ஸோ இன்னொன்று வந்து நார்மலாக நம்ம பண்ணுறது மட்டும் தான் பண்ணினேன். ஸோ இந்த 2 கலர் மட்டும் தான் வந்து சேஞ்ச் ஆச்சு. ஒன்று மில்க் கலர், ஒன்று நார்மல் கலர் தான். அதுவே நல்லா இருந்தது, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டு நான் வந்து இட்லியும் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே நான் வந்து இட்லிக்கு பானையெல்லாம் ரெடி பண்ணி மாவும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இருக்கிறதுனால நான் வந்து சீக்கிரமே வந்து மேக்ஸிமம் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இட்லி இந்த மாதிரி பெரிய வேலையெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் தக்காளிலாம் நான் வந்து நைட்டே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்பயாவது அந்த மாதிரி அவசரத்துக்கு நம்ம வந்து கட் பண்ணி வைக்கலாம், தப்பு இல்லை. ஸோ வெங்காயம்லாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வடைக்கு மட்டும் வெங்காயம் கட் பண்ணாமல் விட்டுட்டு அது மட்டும் தான் காலையில் நான் கட் பண்ணேன். இட்லியும் ரெடி ஆகி நான் ஹாட் பாட்டில் எடுத்து வச்சுட்டேன். கடைசியாக தான் நான் வந்து சிக்கன் ஆனமும் வடையும் வந்து நான் செய்ய ஆரம்பித்தேன். கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் நம்மளும் ரெடி ஆகி பிள்ளைங்களையும் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு தொழுகைக்கான ஏற்பாடமும் நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். தொழுதுட்டு நாங்களாம் முடிச்சிட்டோம். தொழுது முடிச்சுட்டு வரத்துக்கு முன்னாடியே ஆம்பளைங்களும் தொழுதுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா வந்து பரோட்டாவும் இதுவும் கொடுத்து விட்டுருந்தாங்க, வட்டலப்பமும். ஸோ அதை வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து எல்லோரும் வந்து சாப்பிட உட்காந்துட்டோம்.
அன்றைக்கி நான் மார்னிங் என்ன ரெடி பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அம்மா கொடுத்து விட்ட வட்டலப்பமும் பரோட்டாவும் தான் அம்மா ரெண்டும் கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் வடை செஞ்சுருந்தேன், அப்புறம் கேசரி பண்ணியிருந்தேன், அப்புறம் இட்லி ஊற்றிருந்தேன். அப்புறம் நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணேன் 2 லேயர் கடல் பாசி. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் ஆனும் ரெடி பண்ணேன். இது தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து வெளியே ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். இது என் கொழுனா பையன் ஃபோட்டோவுக்கு நில்றா, நான் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருந்தான். அப்புறம் ஃபஸ்ட் டைமாக வந்து தம்பி வந்து கீழே இறங்கி நடக்கிறாங்க, அதாவது வெளியே நடக்கிறாங்க. இவ்வளோ நாளாக வந்து கையில் தான் இருந்தாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக செப்பல் போட்டு வெளியில் நடக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு இந்த மாதிரி நடக்கிறது. ஏன்னா நம்ம கையிலே வச்சுருந்து திடீர்னு அவங்க செப்பல் போட்டு கீழே நடக்கவும் அவங்களுக்கு ஒரே குஷியாயிடுச்சு. அங்கேயும் இங்கேயுமா தான் ஓடிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்குள்ளே எப்படிங்கிறதுக்குள்ளே மணி 12 ஆயிடுச்சு. சரி 12 ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மதியம் சாப்பாடு செய்கிறதுக்காக நான் வந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். கிச்சனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் சிக்கன் 65க்கு தேவையானது, அப்புறம் பிரியாணிக்கு தேவையான சிக்கன் எல்லாம் நான் வந்து மசாலா தடவி நான் ரெடி பண்ண வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரியாணி பண்ணும்போது ஒரு சின்ன டிப்பு, நீங்கள் பிரியாணிக்குள்ளே சிக்கனுக்கு பிரியாணிக்குள்ளே மசாலா என்னென்ன போடுவீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் மசாலா தடவி கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சதுக்கப்புறம் பிரியாணி செய்யும் போது நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப பிரியாணி சூப்பராக இருக்கும். பிரியாணிக்குள்ளே சிக்கனும் டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பண்ணுற நான் பிரியாணிலாம் எல்லாமே ஓகேவா அப்படி தான் இருக்கும். நான் இந்த மாதிரி நான் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே இந்த பிரியாணி பிடிச்சிருந்தது. என் பொண்ணு பிரியாணி சாப்பிடவே மாட்டா. ஸோ இந்த மாதிரி பண்ணி டேஸ்ட்டு கொஞ்சம் மாற்றி கொடுக்கும்போது, காரம்லாம் கம்மியாக கொடுக்கும்போது என் பொண்ணெல்லாம் பிரியாணி விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலா ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நான் வந்து பிரியாணி செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன்.
Biryani பண்ணி முடிக்கிறதுக்கே வந்து 2:45 ஆகிடுச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சி. அன்றைக்கி நான் பிரியாணி நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அப்புறம் குக்கும்பர் ரைத்தா பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக வந்து ஆனியன் ரைத்தா பண்ணியிருந்தேன், ஏன்னா இது பிடிக்காதவங்களுக்கு அதுக்காக. அப்புறம் சிக்கன் 65 பண்ணியிருந்தேன். இதுதான் பண்ணியிருந்தேன். இது பண்ணி முடிக்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ நேரம் ஆகிடுச்சி. ஸோ ரொம்ப டயர்டாக இருந்ததுனால இதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கல. சும்மா ஈவினிங் போல் பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க, அதை மட்டும் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதோட இந்த vlog நான் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த vlog நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.